தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் 4 எக்ஸாமுக்கு சரியா 90 நாட்கள் இருக்குங்க. ஜூலை மாசம்ல நீங்க கணக்குல எடுத்துக்காதீங்க, ரைட்டா? அப்படி பாத்தீங்கன்னா ஏப்ரல், மே, ஜூன் சரியா 3 மாசம், அதாவது 90 நாட்கள் உங்க கையில இருக்கு, ரைட்டா? இந்த 90 நாட்கள் நாள் நெருங்க நெருங்க ரொம்ப பயமா இருக்கு சார்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட் சொல்றீங்க. இந்த வீடியோல உங்களுக்கு நீங்க பாஸ் ஆகிறதுக்கான அதிகபட்ச சான்ஸ் இருக்குல்ல, நீங்க பாஸ் ஆகணும்னா அதிகபட்ச ஒரு சான்ஸ் இருக்குல்ல, ப்ராபபிலிட்டி, அந்த ப்ராபபிலிட்டியை பாஸ் ஆவதுக்கான ரிப்போர்ட்னு சொல்லிட்டு போட்டு உடைக்கிறேன். இந்த வீடியோ கரெக்டா கவனிங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தெம்பு கிடைக்கும். அடுத்த 60 நாள் இப்படிதான்ப்பா படிக்கணும், அடுத்த அப்புறம் 30 நாள் ஒரு ரிவிஷன் பண்ணணும்ப்பா, 60 + 30 சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கணுமான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், ரைட்டா? அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பாஸ் ஆவதற்கான கடைசி வழி இறுதி கட்ட 60 நாள், 60 நாள், 60 நாள் படிக்கிறதுக்கு அடுத்த 30 நாள் ரிவிஷன், இப்படிதான் நீங்க பிரிக்கணும். இந்த 90 நாள் இப்படிதான் பிரிக்கணும். ஜூலை மாசத்துல டபுள் ரிவிஷன் செய்யணும். அதனால ஜூலை மாசத்துல நீங்க கணக்குல எடுத்துக்க கூடாது, ரைட்டா? சோ பாஸ் ஆகிறதுக்கான ரிப்போர்ட் என்ன? ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை உங்க மைண்ட் செட் பண்றேன், நல்லா தெளிவா புரிஞ்சுங்க, ரைட்டா? இப்ப நீங்க என்னதான் படிச்சாலும், தமிழா இருக்கட்டும், ஜிஎஸ்ஆ இருக்கட்டும், மேத்ஸா இருக்கட்டும், நீங்க என்னதான் படிச்சாலும் எக்ஸாம்ல ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா என்ன பண்றது? எக்ஸாம் 3 மணி நேரத்துல ஏதாவது ஒன்று தெரியும், எல்லாமே தெரியாத கேள்வியா வந்துச்சுன்னா என்ன செய்யறது? ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டாங்கன்னா என்ன செய்யறது? இப்படிதான் ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். நீங்க எவ்வளவு வேணா படிங்க, தமிழ்ல கலைச்சோக்களை வந்து கரைச்சி முடிங்க, ஏன்னா இலக்கணத்தை கரைச்சி முடிங்க, ஓரெழுத்து ஒரு மொழியை கரைச்சி முடிங்க, எல்லாம் முடிச்சா கூட எக்ஸாம்ல ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னா என்ன சார் செய்யறது, ஏதாவது ஒன்று கேட்டுருவாங்களே சார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பயம் இருக்கும். அதனால அந்த பயம் நியாயமான பயம் தான், சரியா? அந்த பயம் வந்து எந்த, நீங்க பயப்படுற எந்த மாற்ற கருத்து இல்லை. ஆனா அந்த லீஸ்ட் பாசிபிலிட்டி இருக்குல்ல, அதாவது ஏதாவது கேட்டுருவாங்க, அந்த பாசிபிலிட்டியை ஃபர்ஸ்ட் இப்பவே கண்டுபிடிங்க. அது என்னன்னா, ஜென்ரல் ஸ்டடீஸ்ல மொத்தம் 75 கேள்வி, ரைட்டா? 75 கொஸ்டின்ஸ். 75 கொஸ்டின்ஸ்ல நீங்க பயப்படுறீங்களா, ஒரு 25 கேள்வி உங்களுக்கு தெரியாம கூட போட்டோம். 25 கேள்வி தெரியல, அதாவது கொஸ்டின் பேப்பர் திருப்புறீங்க, 2 கேள்வி தெரியுது, அடுத்த மூணாவது கேள்வி ஐயோ தெரியல, சரி ஓகே தெரியாம போட்டோம். நாலாவது கேள்வி தெரியுது, இந்த சி ஆப்ஷனு. அஞ்சாவது கேள்வி ஐயோ தெரியல, தெரியாம போட்டோம். 6 7 8 தெரியல, தெரியாம போட்டோம். 9 10 11 தெரியல, தெரியாம போட்டோம், சரியா? அதாவது ஜிஎஸ்ல 75க்கு உங்களுக்கு 50 கேள்வி தான் தெரிஞ்சா கூட, நான் சொல்ற கரெக்டா கவனிங்க, 50 கேள்வி கரெக்டா போடணும். ஜிஎஸ்ல 25 கேள்வி நீங்க சரியா தெரியலனா கூட, அதாவது தெரியாம கூட போட்டும், டஃபா கூட கேட்கட்டும், ஆனா 50 கேள்வி நீங்க சரியா போட்டாலும் இது ஓகே தானே? 75ல ஒரு 50 கேள்வி போடலாம்ல, ஒரு 48 49 47 50 போட்டுடலாம்ல, அப்படியே இருங்க. பொது தமிழ்ல 80 கேள்வி நீங்க சரியா போட்டானுங்க, சரியா? பொது தமிழ்ல உங்களை நான் வந்து 100 சரியா போடுங்க, 98 சரியா போடுங்க, 97 சரியா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாய பிம்பத்துல உங்கள்ட்ட நான் எதுவும் சொல்லல, பிராக்டிக்கலா பேசுவோம், பிராக்டிக்கலா பேசுவோம். ஏதாவது இந்த வியாழம் வியாழம்னு ஒரு கேள்வி கேட்டாங்களே, அது மாதிரி ஏதாவது கேட்டு விட்டாங்கன்னா அப்படி பேசுவோம். லீஸ்ட் பாசிபிலிட்டி, ஒஸ்ட் கேஸ் சினாரியோவை கண்டுபிடிப்போம், ரைட்டா? அதாவது வியாழம் வியாழம் மாதிரி ஒரு 2 3 கேள்வி இருக்கட்டும், பிரித்தெழுதுகளே ட்விஸ்ட் வைப்பாங்க, அப்படி இருக்கட்டும். அப்படி இருந்தா கூட உங்களுக்கு ஒரு 80 கேள்வி நாச்சு சரியா போட்டானும் தமிழ்ல. அப்ப ஜிஎஸ்ல ஒரு 50 கேள்வி கையில இருக்கு.
தமிழ்ல ஒரு 80 கேள்வி கையில இருக்கு. சரியா? திருப்ப திருப்ப 2 கேள்வி தெரியுது, ஒரு கேள்வி தெரியல, 2 கேள்வி தெரியுது, ஒரு கேள்வி தெரியல. எக்ஸாம்ல 3 மணி நேரம் டைம் ஓடிட்டே இருக்கு. இன்விஜிலேட்டர் பக்கத்துல இருந்துட்டு இருக்காங்க. அப்படி எக்ஸாம் சினாரியோ உங்க கண்ணு முன்னாடி நிப்பாட்டுறேன். ரைட்டா? மேத்ஸ்ல 20 கேள்வி கரெக்டா போட்டானுங்க. சார் மேத்ஸ்ல என்ன சார் ஒரு 5 கேள்வி தான் தெரியாம போகுமா? ஆனா 5 கேள்வி தான் தெரியாம போகணும். மேத்ஸ்ல கன்ஃபார்மா நீங்க 20 எடுத்தானும், 20, 19, 20, 20 எடுத்தானும். சரியா? 25க்கு 25ன்னு சொல்றல ஒரு மாய பிம்பம். நீங்க 20 எடுத்தானோ அட்லீஸ்ட். ரைட்டா? சோ இதெல்லாமே லீஸ்ட் கேஸ் சினாரியோ. சார் இப்ப தமிழ்ல எனக்கு ஒரு 60 கேள்வி தான் சார் தெரியுது, நான் பாஸ் ஆவேனா சார்? பாஸ் ஆக முடியாது, கஷ்டம். தமிழ்ல ஒரு 70 கேள்வி தான் தெரியுது, பாஸ் ஆவேனா சார்? பாஸ் ஆக முடியாது. 75 பாஸ் ஆக முடியாது. பாஸ் ஆனவங்களா அப்படிலாம் எடுக்கல. 60 70 தமிழ்ல எடுத்து பாஸ் ஆகி உள்ள குரூப் 4 போஸ்டிங் உள்ள விஓலாம் போல. ரைட்டா? நல்லா புரிஞ்சுங்க. தமிழ்ல கன்ஃபார்மா 80 எடுக்கணும், ஜிஎஸ்ல கன்ஃபார்மா 50 எடுக்கணும், மேத்ஸ்ல கன்ஃபார்மா 20 எடுக்கணும். மொத்தம் 150 கேள்வி உங்களுக்கு தெரிஞ்சதா இருந்தா மட்டும்தான் நீங்க பாஸ். சரியா? ஒரு 145ல இருந்து 150 கேள்வி நீங்க சரியா தெரிஞ்ச கேள்வியா இருந்து சரியா ஆப்ஷன் அடிக்கிறது கரெக்ட் தான் அப்படின்னு நீங்க அடிச்சா மட்டும் இந்த 150 கேள்வி எனக்கு சரியா தெரியும், ஆன்சர் கீஸ் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க பாஸ். சார் அப்ப மீதி 50 என்ன சார் 150 கேள்வி எடுத்தா எப்படி சார் பாஸ்? 170ங்கிறாங்க, 165ங்கிறாங்க, 175ங்கிறாங்க கட் ஆஃப், என்ன பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. இப்ப மீதி ஒரு 50 கேள்வி இருக்கு. ரைட்டா? இப்ப இந்த தெரியாத டஃப் கேள்விகள் வச்சுக்கோ. அந்த 50 கேள்வி உங்களுக்கு தெரியாத கேள்வினா அது நிறைய பேருக்கு தெரியாத கேள்வியா இருக்கும். ஒரு டஃப் கேள்விகள் வச்சுக்கோ. என்னது? ஜிஎஸ்ல 25 கேள்வியா, தமிழ்ல 20 கேள்வியா, இது மேத்ஸ்ல 5 கேள்வியா, இது தெரியாத கேள்வி 50 கேள்வி. நான் கேட்கிறேன், 150 கன்ஃபார்மா வந்துடுச்சு. கன்ஃபார்மா 150 ஷுவர் ஷாட். ரைட்டா? 50 கேள்வி கொஸ்டின் பேப்பர்ல தெரியல. என்ன இந்த 50 கேள்வியை நீங்க சும்மா ஏ டி பி சி ஏ டின்னு ஓஎம்எல் அப்படியே ரா ரா ரான்னு புள்ளி வச்சாலே 10 கேள்வி தூக்க முடியாது. சும்மா ஃப்ளூக்ல அடிச்சாலே 10 கேள்வி தூக்க முடியாது. ரைட்டா இல்லையா? நான் ஃப்ளூக்ல அடிக்க சொல்ல, சும்மா சொல்றேன். 10 கேள்வி தூக்கிட்டா 160க்கு வந்து நிப்பாட்டிருச்சா? 160க்கு வந்து நின்றுச்சா? கொஸ்டின் நீங்க சரியா அடிச்ச கேள்விகள் 160 வந்து நின்றுச்சா? நான் ஃப்ளூக்ல அடிக்க சொல்ல. இந்த 50 கேள்வியில ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் யூஸ் பண்ணி 20ல இருந்து 25 கேள்வியை தூக்கலாம். 20ல இருந்து 25 கேள்வியை தூக்கலாம். தெரியாத கேள்வி எப்படி அடிக்க நானே நிறைய வீடியோ போட்டிருப்பேன். ரைட்டா? சார் இப்ப டிஎன்பிஎஸ்சி கொஞ்சம் வித்தியாசமா கேட்கறாங்க, இது பண்றாங்க அது பண்றாங்க, அதை எப்படி வேணா கேட்கணுங்க. ரைட்டா? இப்போ தலைவரை பத்தி நீங்க அப்படியே ஸ்கூல் புக்ல அப்படியே படிச்சுட்டே இருக்கணும்னு ஏன் நினைக்கிறீங்க? இல்ல இங்க மார்க்கெட்ல வாங்குற புக்ல படிச்சதே இருக்கணும்னு ஏன் நினைக்கிறீங்க? படிச்சது இருக்கிறதா 150 கேள்வி தூக்கிட்டீங்களே, மீதி 50 கேள்வி படிக்காத வரும்னு வச்சுக்கோங்க. சரியா? இப்போ தலைவரை பத்தி படிக்கிறீங்க, தலைவரை பத்தி ஸ்கூல் புக்ல இல்லாததை கேட்டிருக்காங்க அப்படின்னா அந்த தலைவரோட கேரக்டரை யோசிச்சு அடிக்கலாம்ல. நானே போட்டிருப்பேன், பொழந்து கட்டியிருப்பேன். சித்தாந்தத்தை வச்சு அடிக்கலாம்ல. ராஜாஜியா, ராஜாஜி இப்படிதான்ப்பா யோசிப்பார், ராஜாஜியா இவர் வந்து பிராமண சமூகமா அப்படி இப்படி ஏதாவது ஒரு லிங்கை பிடிக்கலாம்ல. முதலாளித்துவம் யோசிப்பார், பெரியாரா பெரியார் கம்யூனிசம் யோசிப்பார். புரியுதா உங்களுக்கு? திலகரா திலகரா அந்த மாதிரி யோசி. ஸோ சித்தாந்தம் முக்கியம். தெரியாத கேள்வி அடிக்கிறதுக்கு சொல்றேன். ஆப்ஷன் அப்படியே தூக்கணும், இந்த ஆப்ஷன் இருக்கு இந்த ஆப்ஷன் இருக்காது. ஸோ அப்படி பார்த்தா கூட உங்களுக்கு 20 கேள்வி மினிமம் அடிச்சா கூட நீங்க ஃப்ளூக்ல அடிச்சாலே 10 வந்துருச்சு, அது கேரண்டியா விடுங்க. நீங்க இந்த ஆப்ஷன் எலிமினேஷன் வந்து 20 கேள்வி அடிச்சா கூட 170 போய் நிக்கிறீங்க.
170 கேள்வி, மீதி ஒரு 30 கேள்வி உங்களுக்கு என்ன தெரியல. அதுல சும்மா ஒரு 2 3 4 5 கேள்வி வந்தாலும் 175க்கு தூக்கி விட்டுரும். அப்ப இந்த 50ல 25 கேள்விகள் நீங்க சரியா அடிச்சாகணும். அங்கிட்டு 150 ரெடியா நீங்க எடுத்திருந்தீங்கன்னா, ரைட்டா? இது ஒஸ்ட் கேஸ் சினாரியோ, 150 கேள்வி எடுக்கிறது. சார் நான் 140 எடுக்கிறேன்னா 60 கேள்வி மீதி தெரியல உங்களுக்கு. அப்பனா அதுல 30 அடிச்சானும். எவ்வளவு தூரம் தெரியாத கேள்வி வருதோ அதுல பாதிக்கு பாதி நீங்க அடிச்சானும். முடிஞ்சு போச்சா? சரியா? 100 கேள்வி தான் சார் எனக்கு தெரியுது அப்படின்னா பாஸ் ஆக வாய்ப்பு இல்லை. ஏன்னா மீதி 100 கேள்வியில நீங்க 70 கேள்வி சரியா அடிச்சானும், அப்ப வாய்ப்பு இல்லை. 100 கேள்வியில 70 கேள்வி உங்களுக்கு காம்பினேஷன் போட்டு அடிக்க முடியாது. பாதிக்கு பாதினா ஓகே, ஹையஸ்ட் சினாரியோ பாதிக்கு பாதி ஓகே. அப்ப உங்களுக்கு எக்ஸாம்ல எவ்வளவு கேள்வி நான் சரியா அடிச்சா மீதி கேள்வி ஆப்ஷன் எலிமினேஷன் தூக்கி நான் பாஸ் ஆக முடியும்னு கேட்டீங்கன்னா 140ல இருந்து 150 கேள்வி நீங்க சரியா அடிச்சே ஆகணும். சரியா? அப்படி இல்ல, அப்படி தெரியாத 60 கேள்வியோ 50 கேள்வியோ பாதிக்கு பாதி நீங்க அடிச்சாகணும். அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி கம்யூனிட்டி வைஸ் இருக்கு. அப்ப அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க யோசிச்சுங்க. சரி, அந்த கேட்டகரி ஏற்ற மாதிரி யோசிச்சுங்க. பிசி எம்பிசினா கொஞ்சம் அதிகமாக அடிக்கணும், எஸ்சி எஸ்டி பிசிஎம்னா கொஞ்சம் அப்படி அதுக்கேற்ற மாதிரி நீங்க யோசிச்சுங்க. ஏன்னா கம்யூனிட்டி வைஸ் தானே இப்போ உங்க கூப்பிடுறாங்க, ரைட்டா? ரிசர்வேஷன் இருக்குல்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ கேள்வி சரியா அடிக்கணும் நீங்க யோசிச்சுங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப ஒஸ்ட் கேஸ் சினாரியோ உங்களுக்கு காட்டிட்டேன். ஏன்னா அதனால பயப்படாம படிங்க, பிரச்சனையே இல்லை. சரி ஓகே சார், இதை தெரியாத கேள்வி 50 கேள்வி வருங்கிறீங்க. அந்த 50 கேள்வி என்ன சார்? அந்த டஃப்பான கேட்குறாங்கிறீங்களே, அது எதுல இருந்து டஃபா கேட்பாங்க? ஜிஎஸ்னா எந்த சப்ஜெக்ட்ல இருந்து டஃபா கேட்க வாய்ப்பு உண்டு? டிஎன்பிஎஸ்சி எதுல டஃபா கேட்பாங்க? இது வரைக்கும் கேட்டிருக்காங்க. இப்ப டஃபா கேட்கக்கூடிய ஏரியாஸ்னு ஒன்று இருக்கு, அது டிஎன்பிஎஸ்சில இருக்கு, ரைட்டா? அந்த ஏரியால பாயிண்ட் பண்ணி கொஸ்டின் கேட்பாங்க. யாராவது ஒருத்தவங்களை கொஸ்டினை தெரிய, அதாவது போட்டு குழப்பணும், அவனை போட்டு எக்ஸாம் ஹால்லே உட்காந்து அவனை ஸ்ட்ரெஸ் ஆக்கணும், ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஆக்கணும், எக்ஸாம் ஹாலில் குழம்பி ஓடணும் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி நினைச்சாங்கன்னா சில ஏரியாஸ் வச்சிருக்காங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும். அந்த ஏரியாஸ்ல இருந்து கொஸ்டின் எடுத்துருவாங்க, ரைட்டா? 2-3 கொஸ்டின் எடுத்து விட்டாங்கன்னு வைங்களேன், ஐயோ என்னடா இப்படி கேட்டீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகும்ல, அது ஒரு டிஎன்பிஎஸ்சி ஒரு சந்தோஷம். ஏய் எல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆறீங்களா? இந்த எஸ் ஏ சூர்யா படத்துல எல்லாம் அது மாதிரி எல்லாம் டிப்ரெஷன் ஆறீங்க, சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நம்ம கொஞ்சம் அவங்கள அட்டாக் பண்ணணும் டிஎன்பிஎஸ்சி. அப்ப முன்னாடியே நம்ம அது எச்சரிக்கையா தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் வந்து அவங்க கஷ்டமா கேட்க ஏரியாஸ் அப்படின்னு சொல்லிட்டு, ரைட்டா? இப்ப நீங்க சொல்லுவீங்க, இப்ப நான் சொல்றப்பவே நீங்க சொல்லுவீங்க, சில பேர் கீழே கமெண்ட் செக்ஷன்ல போடுவீங்க, சார் இதெல்லாம் நீங்க சொல்றீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி உங்க வீடியோ பாத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, இது நிறைய பேர் சொல்றீங்க, அந்த தெரியாத கேள்வி அடிக்கிற அந்த வீடியோ பார்த்து சார் இதை பார்த்து டிஎன்பிஎஸ்சி கஷ்டமா போறாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி சொன்னீங்க அப்படின்னா நான் வீடியோ போடுறதை நிப்பாட்டணும், நான் வீடியோ போடுறதை நிப்பாட்டணும். இல்லைன்னா உங்க ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து காதுல ரகசியமா சொல்லணும். வாய்ப்பு இருக்கா? பாசிபிளா? அதனால அதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க. 1008 வேலை இருக்கு, ஏன்னா அதை பார்ப்பாங்களா? நம்ம வீடியோ வந்துட்டு சதீஷ் பையன் என்ன சொல்றான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போடு அப்படின்னு ஒரு பெரிய ஸ்கிரீன்ல போட்டு போட்டு செக் பண்ணி நோட்ஸ் எடுத்துக்குவாங்களா? அதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. சரியா? கவனிங்க நல்லா. பாலிட்டியில பொறுத்த வரைக்கும் ஊரே மேக்கிங் ஆஃப் the constitution படிக்கும், ஊரே அடிப்படை உரிமை படிக்கும், ஊரே பிரியாம்பிள் படிக்கும், தமிழ்நாடு ஃபுல்லாவே அடிப்படை கடமைகள் படிப்பாங்க. சரியா? இதை டிஎன்பிஎஸ்சிக்கும் தெரியும். அதனால அதில் எப்படி கேள்வி கேட்டாலும் நீங்க அடிச்சிருவீங்க, பாலிட்டி படிச்சவங்க தெரியும், ரைட்டா? அதனால கான்ஸ்டிடியூஷனல் பாடி ஸ்கூல்ல இருந்து கேள்வி கேட்பாங்க. தேர்தல் ஆணையத்துல இருந்து கேட்டாங்க போன வாட்டி.
எடுத்து பாருங்க. Election commission, CAG, auditor general, attorney general, புரியுதா? கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ்க்கு உள்ள போயிடுவாங்க. அங்க தேர்தல் ஆணையத்தை பத்தி ஒரு 4 ஸ்டேட்மெண்ட், அவங்கள வயது வரம்பு அந்த மாதிரி அந்த மாதிரி. அப்புறம் நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ், சிஏஜி, அதான் இது CBI, CVC, Lokpal, Lokayukta, National Human Rights Commission, National Commission for Women, BC Commission, Protection of Child Rights Commission, குழந்தைகளுக்கான ஆணையம். அப்படி உள்ள போயிட்டாங்கன்னு வைங்களேன், நீங்க அதெல்லாம் ஃபேமஸே இருக்காது, நீங்க படிச்சிருக்கவே மாட்டீங்க. நீங்க பாலிட்டினால என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? Making of the constitution, preamble, அடிப்படை உரிமை, பிரசிடென்ட், அவ்வளவுதான் பாலிட்டியா சொல்லுங்க. அப்புறம் ஆர்டிகல் 10 15 ஆர்டிகல், அவ்வளவுதான் பாலிட்டியா? பாலிட்டினா இதெல்லாம் இருக்கு. இதுல என்ன கேள்வி கேட்பாங்க? நான் சொல்றேன், அந்த 50 கேள்வி டஃபா கேட்கறாங்கன்னு நினைச்சாங்கன்னா இந்த ரெண்டுல இருந்து ஒரு ஒன்னு இருந்து ஒரு 2 கேள்வி எடுத்தா கூட 4 கேள்வி டஃப், ரைட்டா? 4 கேள்வி டஃப். ஏன்னா டஃப்னா என்னன்னா நீங்க படிக்காத வந்துருச்சுன்னு அர்த்தம். அது இப்பயே நான் சொல்றேன், அலர்ட் கொடுக்குறேன், ரைட்டா? அலர்ட் கொடுக்குறேன். அப்புறம் சப் ஆர்டிகல்ஸ், ஆர்டிகல்ஸ் கேட்டா போட்டுருவோம். ஆர்டிகல்ஸ்லேயே நிறைய ட்விஸ்ட் வைப்பாங்கன்னு வைங்களேன். Sub article 16B, 16 bracket A, 243Z, 243T பஞ்சாயத்துக்குள்ள போயிட்டு அதுல இருந்து ட்விஸ்ட் வைப்பாங்க, அதை சரியா படிச்சுக்கணும். நான் ஃபேமஸ் ஆர்டிகல்ஸ், அதாவது முதல் 100 ஆர்டிகல் எல்லாம் தரவா படிச்சிருப்பீங்க, சரியா? 314, 273, 253 அது நான் ஃபேமஸ் ஆர்டிகல் இருந்து ட்விஸ்ட் வைப்பாங்க. நான் இப்பயே சொல்லிடுறேன், ஃபேமஸே இல்லாத ஆர்டிகல்ஸ் வந்து ட்விஸ்ட் வைப்பாங்க. சப் ஆர்டிகல், ஆர்டிகல்குள்ள துணை ஆர்டிகல் ட்விஸ்ட் வைப்பாங்க. நான் constitutional body twist, constitutional body twist, ரைட்டா? அப்புறம் ட்விஸ்டட் ஃபேக்ட்ஸ்னே இருக்கு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு பண மசோதா குடியரசுத் தலைவருக்கு போனா குடியரசுத் தலைவர் பண மசோதாவை ரிஜெக்ட் பண்ண முடியுமா முடியாதா? இப்ப உங்களுக்கு யோசனை வருதா? அதான் ட்விஸ்டட் ஃபேக்ட், முடியும், ரைட்டா? இப்ப குடியரசுத் தலைவர் இல்ல, அதாவது பிரசிடென்ட் இல்ல, வைஸ் பிரசிடென்ட் இல்ல, அப்ப யார் பிரசிடென்டா வந்து உட்காருவா? இப்ப யோசிக்க முடியுதா? இதான் ட்விஸ்டட் ஃபேக்ட்ஸ்னு சொல்றேன். இவர் இல்ல, இவர் இல்ல, எவரு? ஏன்னா இவரே, இவருக்கு இது வருது, கையெழுத்து போட முடியுமா முடியாதா? புரியுதா? இப்ப பார்லிமெண்ட் ஒரு சட்டம் போடுது, அந்த சட்டத்தை மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் அந்த சட்டத்தை செல்லாதுன்னு சொல்லிட்டு நீக்க முடியுமா? இப்ப நீங்க யோசிப்பீங்க, பார்லிமெண்ட் போடுது, அது சென்ட்ரல் கவர்மெண்ட், மெட்ராஸ் ஹைகோர்ட் இது ஸ்டேட்டுக்குள்ள இருக்கு, அது எப்படி அதை நீக்க முடியும்? குழப்பம் வருதா? இதுல தான் ட்விஸ்ட் வைப்பாங்க, நீக்க முடியும், ரைட்டா? பார்லிமெண்ட் போடுற சட்டத்தை மெட்ராஸ் ஹைகோர்ட்டோ கொல்கட்டா ஹைகோர்ட்டோ எந்த ஹைகோர்ட்டோ நீக்க முடியும். சுப்ரீம் கோர்ட்டை தாண்டி ஹைகோர்ட்டை நீக்க முடியும். ஏன்னா இந்தியாவே இன்டகிரேட்டட் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் தானே, ஒருங்கிணைந்த நீதிமன்றம் தானே இந்தியால, நீக்க முடியும். இப்ப வருதா? இது இப்ப தான் ட்விஸ்டட் ஃபேக்ட்ஸ், சரியா? எத்தனை ஆண்டு காலம் இவங்களுக்கான ரிட்டையர்மெண்ட் ஏஜ், ட்விஸ்டட் ஃபேக்ட். இவர் யாருக்கு முன்னாடி பதவி பிரமாணம் எடுப்பார், ட்விஸ்டட் ஃபேக்ட். வைஸ் பிரசிடென்ட் தூக்கணும்னா லோக்சபா, அதாவது லோக்சபால பில் பாஸ் பண்ணுமா ராஜ்யசபால பில் பாஸ் பண்ணுமா, ட்விஸ்டட் ஃபேக்ட். புரியுதா? அதாவது இது இதுவா அதுவா இதுவா, அது இல்லைன்னா இது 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 இவர் இல்லைன்னா அவர் யாரு, இவர் ரெண்டு பேர் இல்லைன்னா யார் வந்து உட்காருவா, இது புரியுதா? இந்த மாதிரி விஷயத்தை நுணுக்கமா படிக்கணும்.
இப்ப அரசியல் நிர்ணய சபை அமைச்சாங்களங்க கேபினட் மிஷன் படி. அந்த அரசியல் நிர்ணய சபை நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருப்பீங்கன்னா மறைமுக தேர்தல் முறை மட்டும்தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. தப்பு. குறுநில இடங்கள்ல இருந்து நியமிக்கப்பட்ட முறையும் உண்டு. அப்ப பாதி மறைமுக தேர்தல் பாதி நியமிக்கப்பட்ட உறுப்பினரால் உருவானதுதான் அரசியல் நிர்ணய சபை. இதுக்கு ட்விஸ்ட் வைக்கலாமா? அதுதான் ட்விஸ்டட் ஃபேக்ட்ஸ். எக்கனாமிக்ஸ் வந்துட்டீங்கன்னு வைங்களேன், 5 இயர் பிளான், நிதி ஆயோக்லாம் நீங்க படிச்சு துவைச்சிருப்பீங்க, அதெல்லாம் கேட்டா அடிச்சிருவீங்க. கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் ட்விஸ்ட் வைக்க முடியுமா? ஒன்றும் இல்லை. கவர்மெண்ட் ஸ்கீம் நேரடியாக கேட்காம இதுக்கான அந்த ஸ்டேட்மெண்ட் உள்ள ஸ்கீமுக்குள்ள கூடிய அந்த வயது வரம்பு, எவ்வளவு ரூபா மாட்டிக்குவோமா? விவசாய கொள்கை இது ஸ்ட்ரைட்டாவே சிலபஸ்ல இருக்கு. Agriculture, science and technology agriculture. எக்கனாமிக்ஸ்னால என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? 5 இயர் பிளான் தான் எக்கனாமிக்ஸ் நினைச்சிட்டு இருக்கீங்க, ஊரே அதான் நினைச்சிட்டு இருக்கீங்க. என்ன இப்ப விவசாய கொள்கை ட்விஸ்ட் வைக்கலாமா? பாவர்ட்டி எம்ப்ளாய்மெண்ட், இந்த பூதலிங்கம் கமிட்டின்னு ஒரு கமிட்டி கேட்டாங்க. ஏதாவது எங்கேயாவது இருக்கு அந்த கேள்வி? போன வருஷம் ஓஜா கமிட்டி, ஓஜா ஓஜா அதெல்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் எங்க படிச்சிருப்பீங்க? ட்விஸ்ட். பட்ஜெட் ஃபேக்ட்ஸ், பட்ஜெட்டை படிச்சிருவோம், அதை துவைச்சிட்டோம், அது வேற விஷயம். அது உள்ள அந்த ரூபாயில இருந்து ஏறு வரிசை இறங்கு வரிசை. நேஷனல் ஆர்கனைசேஷன், CSO, NSO, NSSO, தேசிய நிறுவனங்கள் இருக்குல்ல இந்தியாவில் கூடிய ஃபாரஸ்ட் இன்ஸ்டியூட், இந்த மாதிரி அதுல வந்து எப்ப ஆரம்பிச்சாங்க கேட்கலாமா ட்விஸ்ட்? இதான் எக்கனாமிக்ஸ்ல ட்விஸ்ட் வைக்கக்கூடிய ஏரியா. யூனிட் 6ல பொறுத்த வரைக்கும் இலக்கியம், திருக்குறள் கன்ஃபார்ம் ட்விஸ்ட், ரைட்டா? ஏன்னா இலக்கியம் எதை வேணா கேட்கலாம், புரியுதா? அதனால இந்த ரெண்டு ஏரியா நீங்க எவ்வளவு படிச்சாலும் அடங்காது, அன்லிமிட்டெட், ரைட்டா? நான் ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ் யூனிட் 6ல இருந்து கேட்கலாமா? இப்ப என்னம்மா சுப்புராமன் ஓரளவு தான் தெரியும், அதுல இருந்து டெப்தா கேட்டாங்கன்னா என்ன யூனிட் 6ல பெரியார் அண்ணா, பெரியார் அண்ணா அதை மட்டும் படிச்சா போதுமா? வித்தியாசமா சர்தார் வேதரத்னம் இந்த மாதிரி அவங்களுக்குள்ள அவங்க எழுதிய நூல்கள் ட்விஸ்ட் வைக்க வாய்ப்புண்டா? பயோகிராபிஸ், பயோகிராபிஸ் மொத்தமே ட்விஸ்ட் தான். ஏன்னா எவ்வளவு படிச்சாலும் வந்துகிட்டே இருக்கும். அதுவும் பெண்கள் எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், செல்வி துர்காபாய், நீங்க ருக்மணி லட்சுமிபதி படிப்பீங்க, கடவுள் 5 நாள் படிப்பீங்க. செல்வி துர்காபாய் எடுத்துட்டு அதுல இருந்து அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டை வச்சு கேள்வி கேட்பாங்க. முடிஞ்சு போச்சா? போன வருஷம் கேட்டாங்க. புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் வச்சு ட்விஸ்ட் வைப்பாங்க. இது யூனிட் 6ல. அடுத்து ஐஎன்எம், ஐஎன்எம்னாலே பயோகிராஃபில தாங்க ட்விஸ்ட் வைக்க முடியும். ஏன்னா நீங்க எல்லாத்துக்கும் ஊருக்கே தெரியும் காங்கிரஸ் எப்ப ஆரம்பிச்சது, சௌரி சௌரா, என்ன ஒத்துழையாமை இயக்கம், எல்லாம் ஊரே படிச்சிருப்பாங்க, வெள்ளையனே வெளியேறு இயக்கம். பயோகிராஃபி அவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் எழுதிய நூல்கள், டாஸ்கா, தஜுமலல், டாஸ்கிரா, அது ரைட்டா? லிஸ்ட் ஆஃப் கவர்னர் ஜெனரல்ஸ், இதான் தவறும். நம்ம கவர்னர் ஜெனரல், இந்த கவர்னர் ஜெனரல் போன வாட்டி கூட கொஸ்டின் கேட்டாங்க. சட்ட மறுப்பு இயக்கம், சாரி, ரெண்டாம் வட்டமேச மாநாடு, ரெண்டாம் வட்டமேச மாநாடு நடந்தப்ப இந்தியாவில் யார் கவர்னர் ஜெனரல் கேட்டாங்க. எல்லாமே இர்வின் அடிச்சாங்க, தப்பு, சரியா? இர்வின் இல்ல, வில்லிங்டன் நினைக்கிறேன், ரைட்டா? ஸோ அப்ப ஏன்னா அந்த டைம்ல மாறி இருப்பாரு. நான் ஃபேமஸ் மூவ்மெண்ட், இப்போ மூவ்மெண்ட்னா சௌரி சௌரா படிச்சிருப்போம், ஒத்துழையாமை இயக்கம் படிச்சிருப்போம், பட்டோலி சத்தியாகிரகான்னு ஒன்று நினைச்சு தெரியுமா? கொடி சத்தியாகிரகான்னு ஒன்று நினைச்சு தெரியுமா? இதெல்லாம் நான் ஃபேமஸ் மூவ்மெண்ட்.
ரமோசி கிளர்ச்சின்னு ஒன்று வந்திருக்கு தெரியுமா? நம்ம எல்லாமே சாந்தல் கிளர்ச்சி, முண்டாஸ்லாம் படிச்சிருப்போம். ரமோசின்னு வந்திருக்கு. மோப்ளா, சரி, எல்லாம் வந்து மோப்ளா கூட ஃபேமஸ் தான் சொல்றேன். இது மாதிரி வந்து ஸ்பெசிஃபிக்காக நான் ஃபேமஸ் மூவ்மெண்ட்லேருந்து கேள்வி கேட்டால் மாட்டிக்குவோம், ரைட்டா? ஹிஸ்ட்ரியில் நூல்கள் கேட்டாலே முடிஞ்சுங்க. அதனால தான் நூல்களுக்கு பெரிய ஷார்ட்கட்டை போட்டு உடச்சு விட்டேன், ரைட்டா? குப்தர்கள் எல்லாம் எழுதிய நூல்கள் இருக்குல்ல, அரபி பேரா இருக்கும், சமஸ்கிருத பேரா இருக்கும், மண்டையிலே ஏறாது, சரியா? விக்ரமாவுஜ்யம் அப்படிங்குவாங்க, ஆரியபட்டியம் அப்படிங்குவாங்க. சாப்பிடல இயர்ஸோட ட்விஸ்ட் வச்சாங்கன்னா முடிஞ்சு. நான் ஃபேமஸ் இன்சிடென்ட் ஹிஸ்ட்ரியில் ஏதாவது கேட்டாலும் முடிஞ்சு, ரைட்டா? ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் ஊரே 10th படிக்குமா, 6ல இருந்து 9க்குள்ள ஜாகிரபில இருந்து ஸ்கூல் புக்ல இருந்து எத்த கேள்வி கேட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, ரைட்டா? அதனால 6ல இருந்து 9 கூடிய ஃபேக்ட்ஸை படிக்கணும். நிறைய இருக்குங்க, நம்ம தான் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம தான் 10th தான் இது நினைச்சிட்டு இருக்கோம். எழுத்து நுணுக்கமா பார்த்தா அங்கங்க நிறைய இருக்கு சிலபஸ்ல இருக்கிறதுலாம், ரைட்டா? ஓஷனோகிராஃபில இருந்தா கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த நீர் ஓட்டங்கள், ஓஷன் கரண்ட்ஸு, அது ஒரு வீடியோ நானே போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், பார்த்துங்க. கிளைமேட் கான்செப்ட், ஆமா ரொம்ப ரொம்ப முக்கியம். கிளைமேட் கான்செப்ட் கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் ஸ்கிப் பண்றீங்க. ஜாகிரபினாலே ஆறுகளே, அப்புறம் என்ன இமயமலை முடிஞ்சு போச்சு போப்பா அப்படிங்கிறீங்க. கிளைமேட்டுக்கான கான்செப்ட் கன்ஃபார்ம் அடிக்கணும், சரியா? ஜூன் மாசம் சூரிய ஒளி எங்க நார்த் ஹெமிஸ்பியர், வட துருவமா அடை துருவமா எங்க அடிக்கும், அந்த நேரத்தில் ஐடிசி செட் எங்க வரும், அந்த நேரத்தில் அந்த லைன் மேல ஏறி வருமே, ஹை பிரஷர்ல இருந்து லோ பிரஷர் காத்து போகும், புரியுதா? அது சயின்ஸ்ல அப்ளிகேஷன், சயின்ஸே விட்டுட்டு போவீங்க, அது வேற விஷயம், ரைட்டா? அதுல படிச்சீங்கன்னா படிக்கணும், சயின்ஸை படிக்கணும், 60 நாள் அதான் படிக்கணும். இப்போ இது வரைக்கும் எல்லா பாலிட்டி யூனிட் 6 எக்கனாமிக்ஸ் படிச்சீங்க. அடுத்த செட் எதை படிக்கணும்? ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், ஜாகிரபி எடுங்க, யூனிட் 7 யூனிட் 2 தமிழ் எடுங்க, அவ்வளவுதான் அடுத்த செட்டு. நம்மள டெஸ்ட் 5ஆம் தேதி டெஸ்ட் பிளஸ் 25 அடுத்த டெஸ்ட் ஞாபகம் வச்சுங்க. சயின்ஸ் அப்ளிகேஷன் ஓரியன்ட் ப்ராப்ளம்ஸ் பிசிக்ஸ்ல அது கேட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. Application orient problems, botany topics, botany கேட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சுங்க. நம்ம எல்லாமே ஜுவாலஜி படிப்போம். சயின்ஸ், நம்ம சயின்ஸ்ல படிக்கிறதே இந்த செல் பயாலஜி தான் படிப்போம்னு வச்சுங்களேன். செல் பயாலஜி இந்த அப்புறம் என்ன இந்த அமிலங்கள் காரங்கள்லாம் படிச்சு போவோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து பாட்னிலேருந்து கேட்டாங்கன்னு வைங்களேன் மாட்டிக்குவோம். ஏன்னா பாட்னி அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டோம். ஆனால் இந்த வாட்டி கான்சன்ட்ரேட் பண்ணணும், ரைட்டா? இது வந்து ஜிஎஸ்ல. தமிழ்ல சார், தமிழ்ல சிம்பிளுங்க. எதெல்லாம் நீங்க மனப்பாடம் பண்ணக்கூடிய விஷயம் இருக்கோ எல்லாமே அவுட் சைட் ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னு வைங்களேன் கன்ஃபார்ம் போச்சு, ரைட்டா? அது எப்படின்னா கன்ஃபார்ம், நான் நெகட்டிவா சொல்றேன், ஏன்னா வியாழம் வியாழம் கண்ணு முன்னாடி போதா இல்லையா கேட்ட கேள்வி. அதனால யூனிட் 1ல லகர லகர நகர நகர ரகர ரகர வேறுபாடு இருக்குல்ல, அதுல இருந்து என்ன வேணா ட்விஸ்ட் வைக்கலாங்க. ஸ்கூல் புக்ல இருந்து தாண்டி கேட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அப்படிதானே? வேற எதை வேணா நார்மல் கிராமர் டாபிக்கை ஸ்கூல் புக்கை தாண்டி போனா கூட ஈஸியா அடிச்சிடலாம். வினைமுற்று வினையால் என்ன பேர் எல்லாம் ஸ்கூல் புக்ல இருந்து வெளியில போனா கூட அடிச்சிடலாம், ஏன்னா கான்செப்ட். ஆனா இது மனப்பாடம், கேட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. வியாழம் வியாழம் இல்லைன்னு தானே கேட்டாங்க. ரெண்டு வினைச்சொல் வேறுபாடு, ஏன்னா இதுவும் வந்து சொல்லும் பொருள், சொல்லு பொருள் எங்கெல்லாம் வருதோ எல்லாமே கஷ்டம் தாங்க. எல்லாத்துலயும் ட்விஸ்ட் வைக்கலாங்க டிஎன்பிஎஸ்சி நினைச்சாங்கன்னா. எங்கெல்லாம் கான்செப்ட் இருக்கோ அங்க ட்விஸ்ட் வைக்க முடியாதுங்க. நம்ம பேசிட்டு இருக்கோம் சார் இலக்கணம் 85 கேள்வியும் கான்செப்ட் கான்செப்ட் பேசிட்டு இருக்கோம், தப்பு. 85 கேள்வி ஒரு 40 கேள்வி தான் கான்செப்ட், மீதி 45 கேள்வி மனப்பாடம் பண்ற மாதிரி தான் இருக்கு. கலை சொற்கள் மனப்பாடமா?
முடிஞ்சா? மொழிபெயர்ப்பு மனப்பாடமா? முடிஞ்சா? அதுக்கப்புறம் என்னது இந்த ஓமை இதெல்லாம் வந்து கான்செப்ட் தான், அதனால அதையும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணுமா? முடிஞ்சா? அதுக்கப்புறம் இந்த லகர மனப்பாடமா? முடிஞ்சா? எல்லாமே மேக்ஸிமம் இலக்கணம் சொல்றோம், அது கான்செப்ட் கான்செப்ட்னு சும்மா பேசுறோம். ஆனா படிக்க படிக்க அது கொஞ்சம் மைண்டில் ஏத்துற மாதிரி தான் இருக்கு, ரைட்டா? அது சிலபஸ் வந்தப்ப டக்குன்னு அதை பார்த்த ஜோரில் சொன்னோம், நானே சொன்னேன் எல்லாமே கான்செப்டாக மாற்றிட்டாங்கன்ட்டு. ஆனால் கொஞ்சம் உள்ளே போக போக நான் நடத்தினேன் இது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும், ரைட்டா? டெஸ்ட் எழுதுனா தெரியும். பிரித்தெழுதுல கூட ட்விஸ்ட் வைப்பாங்க, எடுத்து பாருங்க, ரைட்டா? அதில் கூட லைட்டாக ட்விஸ்ட் வச்சாலும் முடிஞ்சு போச்சு. இது யூனிட் 1ல. யூனிட் 2ல வச்சு விளையாடணும்னு நினைச்சாங்கன்னா யூனிட் 2 தான். ஸ்கூல் புக்லேருந்து வெளில போயிட்டாங்கனாலே முடிஞ்சு, ரைட்டா? ஏன்னா எல்லாமே மனப்பாடம் தான் யூனிட் 2ல. ஒரு எழுத்து ஒரு மொழி, ஒரு சொல் பல பொருள், பல சொல் ஒரு பொருள், சொல்லும் பொருள் எல்லாமே. அந்த கோடிட்ட இடங்களை தவிர மறுவும் மனப்பாடம் தான், மீதி எல்லாமே மனப்பாடம் தான். 15 கேள்வி அடங்குது. ட்விஸ்ட் வச்சாங்கன்னா இது யூனிட் போட்டு குண்டை தூக்கி போடணும் அப்படின்னா யூனிட் 2ல தூக்கி போடலாம் தமிழை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி கலைச்சொற்களும் போடலாம். யூனிட் 3ல வாய்ப்பு குறைவுங்க, டஃப்பாக கேட்க முடியாது. ஏன்னா தன்வினை பிறவினை அந்த மரபு பிழை தானே, அது கேட்க முடியாது, அது ஈஸியாக அடிச்சிடலாம். ஏன்னா அக்ரிணை உயர்திணை படித்தாலே ஈஸியாக அடிச்சிடலாம். யூனிட் 3ல டஃப்பாக கேட்க வாய்ப்பு இல்லை, அதனால பிரச்சனையே இல்லை உங்களுக்கு. யூனிட் 4 6 அதாவது கலைச்சொற்களை டிரான்ஸ்லேஷனு, இது ரெண்டும் ஸ்கூல் புக்லேருந்து வெளில போனாலும் முடிஞ்சு. அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் கேட்டாலும் நம்ம கொஞ்சம் நிறையா இருக்குது படிக்கணும், ரைட்டா? நான் முடிஞ்சுன்னு சொல்ல நான் நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, டிமோட்டிவேஷன் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, ரைட்டா? ஒரு ஃபேக்டை சொல்கிறேன், ப்ராக்டிக்கலாக நடக்கும்னு சொல்கிறேன். அதை புத்திசாலித்தனமாக அடுத்த 60 நாள் தான் உங்களுக்கு டைம் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடியே நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. 60 நாள் 90 நாள் முன்னாடியே உங்களுக்கு சொல்கிறேன் இல்லை அதை. அப்போ முடிஞ்சுங்கன்னா அதெல்லாம் நுட்பமாக கவனிச்சு அதை படிச்சுக்கணும்னு நான் சொல்ல வரேன், ரைட்டா? யூனிட் 5 வந்து உவமை பழமொழி. பழமொழியில் பழமொழி 400லேருந்து ஏதோ 400 பாடலேருந்து ஏதோ ஒருத்தர் கேட்டாங்க, ரைட்டா? யூனிட் 7ல் பொறுத்த வரைக்கும் அறநூல் அவுட் சைட் புக் போனால் கஷ்டம். தமிழ் மொழி சிறப்பு எல்லாமே அவுட் சைட் புக் போனால் கஷ்டங்க. ஏன்னா யூனிட் 7 மொத்தமாக 10th புக்ல இருந்தா கேட்டுருக்கோம்னு சொன்னாங்க. ஆனால் 10th book மட்டும் படித்தா போதாது. ஏன்னா இப்போ ஊவேசாவை எடுத்துட்டீங்கன்னா 7th and 11th 12th இருக்குன்னு நினைக்கிறேன், ரைட்டா? அப்போ அது எல்லாத்தையும் படிக்கணும். அது 10thன்னு சொல்லுவாங்க, நம்ம அப்படி அதுக்குன்னு 10த்துக்குள்ளே படிச்சுட்டு போக வேண்டியதான். ஊவேசானா பாதி படிச்சுட்டு போக முடியுமா? முழுசா 12th புக்கோ 11th புக்கில் இருக்கே. ஸோ அப்போ இது ஊவேசாக்கு சொல்கிறேன், நிறையா தமிழங்களுக்கு. ஸோ அதனால 12th வரைக்கும் படிச்சுக்கிறது பெஸ்ட்டு, ரைட்டா? தமிழங்களை பொறுத்த வரைக்கும் இது யூனிட் 7க்கு. இது வந்து தமிழை பொறுத்த வரைக்கும். மேத்ஸை பொறுத்த வரைக்கும் ரீசனிங்ல மொத்தமாகவே ட்விஸ்டட் சம்ஸ் வைக்கலாம். ஏரியா அண்ட் வால்யூம்ல அப்ளிகேஷன் சம் கேட்டால் கொஞ்சம் யோசிக்கணும். HCF LCMல ட்விஸ்ட் சம் கேட்டிருக்காங்க, அதுமே கேட்கலாம். நம்பர் சீரீஸ்ல கொஞ்சம் டஃப்பான சம் கேட்டாங்கன்னா யோசிச்சுட்டு இருப்போம், டைம் போயிடும், ரைட்டா? டைம் ஓடோக்குள்ள ஈக்குவேஷன் ஓரியன்ட் கொஸ்டின்ஸ் இருக்குல்ல, அதாவது 6 ஆண்கள் 7 பெண்கள், 10 ஆண்கள் 10 பெண்கள்னா ஈக்குவேஷன் போட்டு போடணும், அது போட்டுலாம், கொஞ்சம் டைம் எடுக்கும். சிம்பிளிஃபிகேஷன்ல கொஞ்சம் ரேர் டஃப் சம்ஸ் கேட்கலாம். ரூட் எக்ஸ் ரூட்டுக்குள்ள எக்ஸ் ரூட் எக்ஸ் ரூட் எக்ஸ் அப்படி டாட் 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 வச்சா இது ஷார்ட்கட் இருக்கு. அது மாதிரி வேற ஏதாவது கேட்டாங்கன்னா அதான் சொல்லிக்கிறேன், முன்னாடியே சொல்லிக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து இந்த 50 கேள்வி நீங்க தப்பு வாங்குறீங்களே, தெரியாம போகுதுல, அந்த 50 கேள்வி டிஎன்பிஎஸ்சி கஷ்டமா கேட்கணும்னு நினைச்சாங்கன்னா நான் இந்த ஏரியாஸ்லாம் நிப்பாட்டிட்டேன். உங்களுக்கும் தெரிஞ்சதுன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, இதெல்லாம் டஃபாக கேட்க வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் உங்களுக்கு ஃபேக்டை சொல்றேன்.
டிமோட்டிவேட் பண்றல அர்த்தம் இல்லை, சரியா? ஒரு பாசிபிலிட்டியை ப்ராபபிலிட்டியை சொல்றேன், அது நுட்பமா புரிஞ்சுட்டு அடுத்த 50 கேள்வியில இதுல ஒரு 25 கேள்வி உங்களுக்கு தெரிஞ்சா கூட 175 கேள்வி உங்களுக்கு தெரியும். மீதி 25 கேள்வி ஃப்ளூக் ஆச்சா கூட நீங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட் முடிஞ்சு போச்சா, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் நீங்க, ரைட்டா? அதனால வந்து 60 நாள் உங்களுக்கு படிப்புக்கு மஸ்ட், 30 நாள் ரிவிஷனு, இதை மட்டும் செஞ்சா பாஸ் கன்ஃபார்ம். கரெக்டா நுட்பமா விடாமுயற்சியோட படிச்சீங்கன்னா பாஸ் கன்ஃபார்மு. ஏப்ரல் மாசம் ஃபுல்லா 2 அறிவிப்பு இருக்கு. குரூப் 1 அறிவிப்பு ஏப்ரல் 1, குரூப் 4 அறிவிப்பு ஏப்ரல் 25. எல்லாமே வெயிட்டிங்ல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், ரைட்டா? வெறித்தனமா படிங்க. நான் சொன்ன அலர்ட்டா புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகருங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Thank you students.